புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் ஐந்து. இரண்டு தூக்குச்சட்டிகளில் கஞ்சி, ஒரு தகர குடத்தில் குடிதண்ணீர். பாவங்கள் மொத்தம் ஐந்து. கள்ளிக்காட்டில் குடிதண்ணீரில் கை கழுவுவது ஆறாவது பாவம் என்பது பேயத்தேவரின் தண்ணீர் கொள்கை. கொஞ்சம் பின்பக்கம் சாய்ந்து கை கிட்டிய தூரத்தில் ஆவாரஞ்செடி வளைத்து பூவோடு குலை உருவி கசக்கி தேய்த்து கை சுத்தம் செய்தார். பலங்கொண்ட மட்டும் முக்கி தூக்குச்சட்டியின் மூடி திறக்க முயன்றான் மொக்கராசு. பித்தளை வாளியின் விலாப்புறம் துளாவிய பேயத்தேவர் கண்கள் ஏமாற்றம் கொண்டு பிதுங்கின. எங்கடா மறுமாத்தம்? மறுமாத்தம் இந்த ஒரு சொல்லில் இருக்கிறது ஒடுக்கப்பட்ட ஜீவன்களின் உணவு முறை. கூட்டு, பொரியல், வறுவல், வதக்கல், பச்சடி, ஊறுகாய், அப்பளம் என்றெல்லாம் விரிவு செய்யப்பட்ட உணவு முறையிலிருந்து வித்தியாசம் சொல்கிறது மறுமாத்தம் என்ற ஒரு வார்த்தை. கஞ்சி, கூழ், களி, சோறு இவற்றில் ஏதாவது ஒரு உணவு தயாரிக்க மட்டுமே வசதிப்பட்ட உழைப்பாளிகள் மிளகாய், வெங்காயம், துவையல், கருப்பட்டி, வெல்லம், வற்றல், தேங்காய்ச்சில் இவற்றில் ஒன்றை முந்தைய ஒரே வகை உணவுக்கு மாற்றமாக தொட்டுக்கொள்வது மறுமாற்றம். அது வட்டார வழக்கில் மறுமாத்தம். இதில் இரண்டு மறுமாத்தம் வைத்து சாப்பிடுகிறவன் வசதியானவன், சொகுசுக்காரன். மறுமாத்தம் பற்றி கிழவன் விசாரித்ததும் மொக்கராசு சொன்னான், மூடி திறக்கும் முயற்சி நிறுத்தி. நேத்து ஒரு தப்பு நடந்து போச்சுல. என்ன? காண துவையல அரைச்சு தூக்குவாளி ஆட்டத்துல அப்பி விட்டால முருகாய் கிழவி. கஞ்சி குடிக்கும் முன்ன அதை காக்கா திண்டு புடிச்சு, அதனால இன்னைக்கு வேற ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கேன்ல. ஆமா, இவர் பெரிய சாணவாக்கியாரு, சூழ்ச்சி பண்றாங்களாம்ல சூழ்ச்சி. கொண்டாடா இப்படி. திறக்க முடியாமல் மொக்கராசு முக்கிய தூக்குவாளியை தான் வாங்கி திறக்க முயன்று தானும் முக்கினார். முக்கலை மறைக்கவும் திறப்பதற்கு அவகாசமும் வேண்டி, என்னடா அப்படி சூழ்ச்சி பண்ணின என்றார். காக்கா கொத்தாம துவையல மூடிக்கு உள்ளேயே அப்ப சொல்லிட்டேன்.